வணக்கம். swissnews seven இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பின்லாந்தில் விபத்தில் இருந்து தப்பிய சுவிஸ் விமானம், அலறிய பயணிகள். பதிமூன்று மாடி அடுக்குமாடி குடியிருப்பில் தீ விபத்து, ஒருவர் சடலமாக மீட்பு. சூரிச் விமான நிலையத்தில் மின்சார தடை, பொதிகளை கைவிட்டு புறப்பட்ட விமானங்கள். டக்ளஸ் மீதும் பாய்ந்தது பயங்கரவாத தடை சட்டம். தொடர்வன விரிவான செய்திகள். பின்லாந்தில் விபத்திலிருந்து தப்பிய சுவிஸ் விமானம், அலறிய பயணிகள். வடக்கு பின்லாந்தில் உள்ள கிட்டிலா விமான நிலையத்தில் சனிக்கிழமை பிற்பகல் நான்கு மணிக்கு பலத்த காற்று காரணமாக ஒரு சுவிஸ் பயணிகள் விமானமும் ஒரு சிறிய விமானமும் ஓடுபாதையிலிருந்து விலகி பனிக்குவியலில் சிக்கிக் கொண்டன. சுவிஸ் விமானம் டாக்ஸிவேயில் பிரேக்குகள் பொருத்தப்பட்டிருந்த போது காற்றினால் திருப்பப்பட்டது. சுவிஸ் விமான நிறுவனம் இந்த சம்பவத்தை உறுதிப்படுத்தியுள்ளது. தரையிறங்கிய பிறகு விமானம் டாக்ஸிவேயில் காற்றின் வேகத்தில் சிக்கி பக்கவாட்டில் சாய்ந்தது. பயணிகள் அல்லது பணியாளர்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று விமான நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் கூறினார். விமானத்தை வலதுபுறம் நிறுத்தி அதன் நிறுத்துமிடத்துக்கு திரும்புவதற்கு முன்பு விமான குழுவினர் காற்று குறையும் வரை காத்திருந்தனர். விமானத்தை விமான நிலையத்துக்கு இழுத்து செல்லப்படுவதற்கு மூன்று மணி நேரமானது. பலத்த காற்று காரணமாக விமான நிலையம் படிக்கட்டுகளை நீட்டிக்க அனுமதிக்கப்படவில்லை. அதனால் தான் பயணிகள் அதிக நேரம் காத்திருக்க வேண்டியிருந்தது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானம் காற்றினால் கடுமையாக அசைந்தது. தரையிறங்கும் போது சில பயணிகள் அலறினர். இரவு ஏழு இருபது மணிக்கு பிறகு அனைத்து பயணிகளும் இறங்க அனுமதிக்கப்பட்டனர். கேபின் குழுவினர் சிறப்பாகவும் மிகவும் கவனமாகவும் இருந்தனர். கடினமான தரையிறக்கத்தையும் விமானி சிறப்பாக கையாண்டார் என்று பயணியொருவர் தெரிவித்தார். அந்த பயணிகள் விமானம் சுமார் நூற்று ஐம்பது பேரை ஏற்றி சென்றது. அதே நேரத்தில் சிறிய விமானத்தில் பத்துக்கும் குறைவான பயணிகள் இருந்தனர். ஜெனீவாவில் இருந்து வந்த சுவிஸ் விமானம் கிட்டிலாவில் தரையிறங்கிய போது பலத்த காற்று காரணமாக ஓடுபாதையிலிருந்து விலகி சென்றதாக பின்லாந்து ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. பதிமூன்று மாடி அடுக்குமாடி குடியிருப்பில் தீ விபத்து, ஒருவர் சடலமாக மீட்பு. ஹோசாவில் உள்ள பதிமூன்று மாடி அடுக்குமாடி கட்டடத்தில் உள்ள குடியிருப்பில் சனிக்கிழமை இரவு பதினோரு மணியளவில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார் என சென்காலன் போலீசார் தெரிவித்துள்ளனர். தீயணைப்பு பிரிவினர் சென்றபோது ஆறாவது மாடியில் உள்ள ஒரு குடியிருப்பின் ஜன்னலில் இருந்து அடர்ந்த புகை வெளியேறியது. இதையடுத்து கட்டடத்தில் உள்ள முப்பத்தாறு அடுக்குமாடி குடியிருப்புகளில் இருந்து அனைவரும் வெளியேற்றப்பட்டனர். மொத்தம் இருபத்தி ஐந்து பேர் வெளியேற்றப்பட வேண்டியிருந்தது. அவர்களுக்கு சம்பவ இடத்தில் மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது. யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இருப்பினும் தீ விபத்து ஏற்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு இறந்த நபரின் உடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த நபரின் அடையாளம் மற்றும் இறப்புக்கான காரணம் தற்போது தெரியவில்லை. தீ விபத்துக்கான காரணம் இன்னும் தெரியவில்லை. மேலும் சொத்து சேதத்தின் அளவை இன்னும் கணக்கிட முடியவில்லை. நூறுக்கும் மேற்பட்ட அவசரகால பணியாளர்கள் முழுமையாக தீயணைப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். வெளியேற்றப்பட்ட குடியிருப்பாளர்கள் தற்காலிகமாக ஒரு உடற்பயிற்சி கூடத்தில் தங்க வைக்கப்பட்டனர்.
பாதிக்கப்பட்ட அடுக்குமாடி கட்டடம் முப்பத்தாறு தனிப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகளை கொண்டுள்ளது மற்றும் அங்கு பிரதானமாக முதியவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் வசிக்கின்றனர். சூரிச் விமான நிலையத்தில் மின்சார தடை, பொதிகளை கைவிட்டு புறப்பட்ட விமானங்கள். சூரிச் விமான நிலையத்தில் நேற்று காலை ஏற்பட்ட மின்சார கோளாறு காரணமாக பொதிகளை வரிசைப்படுத்தும் அமைப்பு முடங்கியது. இதன் விளைவாக பல விமானங்கள் அவற்றின் பொதிகள் இல்லாமல் புறப்பட வேண்டியிருந்தது என்று விமான நிலைய செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். இந்த இடையூறு காரணமாக தாமதங்களும் ஏற்பட்டன. பொதிகளை கையாளும் வசதி அமைந்துள்ள கட்டடத்தின் சில பகுதிகளில் செயற்பாடுகள் தொடங்கிய போது மின்சாரம் தடைப்பட்டது. இதனால் பொதிகளை எக்ஸ்ரே எடுக்கவோ அல்லது வரிசைப்படுத்தும் அமைப்பில் கொண்டு செல்லவோ முடியவில்லை. செக் இன் அரங்குகளில் பொதிகள் குவிந்திருந்தன. மின்சாரம் செயலிழந்ததற்கான காரணங்கள் குறித்து உள்ளக விசாரணைகள் இடம்பெறுகின்றன. காலை ஆறு மணிக்கு இந்த அமைப்பை மீண்டும் இயக்க முடிந்தது என்று விமான நிலைய பேச்சாளர் தெரிவித்துள்ளார். டக்ளஸ் மீதும் பாய்ந்தது பயங்கரவாத தடை சட்டம். முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் எழுபத்தி இரண்டு மணி நேரம் தடுத்து வைத்து விசாரிக்க குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி ஒருவருக்கு கைத்துப்பாக்கியை வழங்கியதாக கூறப்படும் விசாரணை தொடர்பாக குற்ற புலனாய்வு பிரிவினரால் நேற்று முன்தினம் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட டக்ளஸ் தேவானந்தா மாலையில் கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இராணுவத்தினரால் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு வழங்கப்பட்ட ஒரு கைத்துப்பாக்கி பாதாள உலக குழு தலைவர் மாகந்துரே மதுசின் வசம் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டது தொடர்பாகவே அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். பிரபல ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான மதுஸ் துபாயிலிருந்து நாடு கடத்தப்பட்ட பின்னர் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொழும்பில் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டார். ரஷ்யா குறித்து எச்சரிக்கின்றார் சுவிஸ் ராணுவ தளபதி. நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்திய போதிலும் சுவிட்சர்லாந்தில் அது குறித்த விழிப்புணர்வு இல்லாமை குறித்து சுவிஸ் ராணுவ தளபதி தோமஸ் சுஸ்லி கவலை வெளியிட்டுள்ளார். அப்போது நாட்டில் ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டதாக எனக்கு தெரியவில்லை என்றும் அவர் சனிக்கிழமை அளித்த பேட்டியில் கூறுகின்றார். ஒரு ஜனநாயகத்தில் அரசியல்தான் வழிமுறைகளை தீர்மானிக்கிறது என்பதை சுஸ்லி ஏற்றுக்கொள்கின்றார். இருப்பினும் அவசர காலத்தில் மூன்றில் ஒரு பங்கு வீரர்கள் மட்டுமே முழுமையாக ஆயுதம் ஏந்தியிருப்பார்கள் என்பது மன அழுத்தத்தை அளிக்கிறது என்றும் அவர் கூறினார். பிப்ரவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று ரஷ்யா உக்ரைனை தாக்கியது எனக்கு இன்னும் நினைவிருக்கிறது. இப்போது தேவை இரக்கமற்ற நேர்மைதான் என்பது எனக்கு தெளிவாக தெரிந்தது. இராணுவம் தற்காப்பு திறன் இல்லாத போது அதை பாதுகாக்கும் திறன் கொண்டது என்று மக்களும் அரசியல்வாதிகளும் நம்பக்கூடாது என்று அவர் எச்சரிக்கின்றார். ரஷ்ய உக்ரைன் படையெடுப்புக்கு பின்னர் சுவிட்சர்லாந்து ஏன் அதிர்ச்சியடையவில்லை என்பதற்கான மூன்று காரணங்களை சுஸ்லி கூறினார். முதலாவதாக, சுவிஸ் மண்ணில் நூற்று எண்பது ஆண்டுகளுக்கு முன்னர் ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நடந்த ஜோண்டர்பன் போரே நடந்த கடைசி போர் ஆகும். எஸ்டோனியா அல்லது போலந்து போலல்லாமல் போர்களின் கூட்டு நினைவிடம் நம்மிடமில்லை. இரண்டாவதாக, உக்ரைன் போர் பலருக்கு வெகு தொலைவில் இருப்பதாக தெரிகின்றது. உண்மையில் நமக்கும் உக்ரைனுக்கும் இடையில் இரண்டு நாடுகள் மட்டுமே உள்ளன, ஹங்கேரி மற்றும் ஆஸ்திரியா என்று சுஸ்லி எச்சரிக்கின்றார். மூன்றாவதாக, நடுநிலைமை தானாகவே பாதுகாக்கிறது என்ற கருத்து உள்ளது. ஆனால் இது வரலாற்று ரீதியாக தவறானது. நிராயுதபாணியாக இருந்த பல நடுநிலை நாடுகள் போருக்குள் இழுக்கப்பட்டன. ஆயுதங்களால் பாதுகாக்க முடிந்தால் மட்டுமே நடுநிலைமைக்கு மதிப்பு உண்டு. இரண்டாயிரத்து முப்பத்தி இரண்டு அல்லது இரண்டாயிரத்து முப்பத்தி ஐந்து முதல் சுவிட்சர்லாந்து அதன் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஒரு சதவீதத்தை மட்டுமே முதலீடு செய்ய விரும்பினால் நாட்டை பாதுகாப்புக்கு தயார்படுத்த இரண்டாயிரத்து ஐம்பது வரை ஆகும். இருப்பினும் அச்சுறுத்தலை கருத்தில் கொண்டு இது மிக நீண்டது. ஆனால் போர்க்களத்தில் ஏற்படும் விரைவான மாற்றங்களை தொடர்ந்து கையாளும் வகையில் சுவிஸ் ஆயுதப்படைகள் முன்னேற்றம் அடைந்து வருகின்றன. ஆயுதங்கள் வாங்குவதில் உள்ள சிக்கலான செயல்முறைகள் இருந்த போதிலும் விஷயங்களை விரைவுபடுத்த புதிய அணுகுமுறைகள் எடுக்கப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக ட்ரோன்களை பொறுத்தவரை நாங்கள் ஒரு குறிப்பிட்ட மாதிரியை கையிருப்பில் வாங்குவதில்லை என்கிறார் சுஸ்லி. இத்துடன் சுவிஸ் நியூஸ் செவனின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
எமது விரிவான செய்திகளை triple W dot Swiss news seven dot com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.